அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் தலைவர் அவர்களுடைய அண்ணன் மகன் கார்த்திக் என்பவரை மிக ஆபாசமான வார்த்தையால் பேசியிருக்கிறார். பெண் நிருபர் ஒருவர் கேள்வி கேட்கும்பொழுது இது போன்ற வார்த்தைகளை சீமான் எப்படி பயன்படுத்த முடியும்? இது மேடை நாகரிகமா? இது ஒரு தலைவருக்கு அழகா? இது ஒரு செய்தியாளர் சந்திப்பில் இது போன்ற விடயங்களை சீமான் எப்படி பேசியிருக்கலாம்? குறிப்பாக பெரியார் அவர்கள் பேசிய கருத்தை மேற்கோள் காட்டிய காரணத்திற்காண்டி பெரியார் அவர்கள் பேசிய கருத்து சரியா தவறா என்று விவாதிப்பதற்கு இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களோ இல்லை தலைவர்களோ இல்லை அண்ணன் சீமான் மீது விமர்சனம் வைக்கக்கூடியவர்களோ தயாராக கிடையாது. ஆனால் சீமான் எப்படி இது போன்று பேசலாம் அப்படிங்கிற கேள்வி கேட்பதற்கு இங்கே பலரும் தயாராகி கொண்டு இருக்கிறாங்க. குறிப்பாக திராவிடத்தை ஆதரிக்கக்கூடிய ஒவ்வொரு ஊடகங்களும் அண்ணன் சீமான் அவர்களுடைய அரசியல் கருத்துக்களை, நல்ல கருத்துக்கள் எதுவோ, போராட்டங்கள் எதுவோ, மக்களுக்காக பேசக்கூடிய கருத்து எதுவோ, இது எதையுமே பதிவு செய்வது கிடையாது, மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதும் கிடையாது. எப்போதெல்லாம் அண்ணன் சீமான் கான்ட்ரவர்சியாக பேசுகிறார், ரொம்ப பரபரப்பான கருத்துக்களை தெரிவிக்கிறார், ஒருவர் வந்து கோபத்தின் பேரில் ஒரு அறச்சீற்றத்தின் பேரில் எப்போதெல்லாம் கேள்வி கேட்கின்றாரோ அண்ணன் சீமான் அவர்களை முடிந்தவரை எதிர்மறையாக காட்டக்கூடிய ஒரு ஊடகங்கள் தான் இன்னைக்கு அதிகமாக இருக்குது. அதில் சற்றும் தளராமல் இன்று வரைக்கும் அண்ணன் சீமான் அவர்களும் பின்தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஊடகங்கள் தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்கள் மீது திட்டமிட்டு அவதூறு பரப்புகிறது. அதில் ஒரு பகுதியாகத்தான் நேற்று அண்ணன் சீமான் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பு நடக்குது விமான நிலையத்தில். அங்கே பெண் நிருபர் ஒருவர் நிறையா கேள்விகளை வந்து கேட்கிறாங்க. அதில் இறுதியாக ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது. தலைவர் அவருடைய அண்ணன் மகன் கார்த்திக் என்பவர், நீங்கள் பிரபாகரன் அவர்களோடு எடுத்த படம்ங்கிறது போலியானது, உங்கள் மீது நீங்கள் ஈழத்திற்கு வந்ததில் உண்மையாக இருந்தாலும் அதில் நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் அனைத்துமே பொய், அது எல்லாமே கட்டுக்கதை அப்படின்னு சொல்கிறாங்களே, இதை பற்றி என்ன நினைக்கிறேன்? அண்ணன் சீமான் பதிவு செய்த ஒரு வார்த்தை, அவன் கிடக்கிறான் பிக்காளி பையன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. இந்த வார்த்தை என்பது, இந்த பிக்காளி பையன் என்று சொன்ன இந்த வார்த்தைங்கிறது பீப் செய்யப்பட்டு 2-3 தடவை மறுபடியும் மறுபடியும் அதை போட்டு காமிச்சு அண்ணன் சீமான் உண்மையிலேயே ஆபாச வார்த்தை சொன்னது போலையும் பெண் நிருபரிடம் ரொம்ப மோசமாக நடந்து கொண்டது போலையும் முகம் சுளிக்கக்கூடிய வகையில் பேசிய சீமான் என்று ஒட்டுமொத்த ஊடகமும் இன்னைக்கு பேசி பொருளாக மாற்றி இருக்குது. இதில் என்ன சிக்கல் அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் நல்ல கருத்துக்கள் சொல்லும்பொழுது இதே ஊடகங்கள் வந்து ஊடகத்தை மதிக்கின்றார், ஊடகத்திற்கு அறம் சார்ந்து நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்றாரு, எல்லா ஊடகத்திற்குமே அவர் ஒரு அரவணைப்போடு இயங்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறார், இது போன்ற கருத்துக்களை இந்த ஊடகங்கள் சொல்வது கிடையாது. அண்ணன் சீமான் நல்ல செய்தி சொல்லும் பொழுது அதை கொண்டு போய் சேர்க்காத இந்த ஊடகங்கள் அவர் அறச்சீற்றத்தின் வெளிப்பாட்டினால் அவர் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் தவறாக சித்தரித்து நீங்கள் மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய உரிமை உங்களுக்கு யார் கொடுத்தது? இதுதான் ஊடகத்துடைய அறமா? இதுதான் ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூணினுடைய ஒரு பணியாக இருக்கிறதா? அண்ணன் சீமான் அவர்கள் பிக்காளி பையன் என்று சொன்னது இன்றைக்கு கிராம பகுதிகளில் நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு வார்த்தை. ஒரு பைத்தியக்காரன், ஒரு பித்து பிடிச்சவன், அவனுக்கு ஒன்றும் தெரியாது என்பதை ஒரு உவமைக்காக சொல்வது போல இந்த பிக்காளி பையன் என்பதை அண்ணன் சீமான் அவர்கள் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனால் இதை திராவிட இந்த இணையதள ஊப்பிகள் இருக்கிறாங்களே, அதான் 200 ரூபாய்க்கு வேலை பார்க்கக்கூடியவங்க, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அண்ணன் சீமான் அதை விட மோசமாக ஒரு பெண்ணை மையப்படுத்தி பேசக்கூடிய ஒரு வார்த்தை போல அதை மாற்றி காமித்து இது போன்ற வார்த்தைகளை எப்படி சீமான் பேசலாம்? ஏன்னா அந்த இடத்துல பி போட்டாங்களே, அப்போ பி போட்டால் இடைவெளியில் என்ன வார்த்தை வேணாலும் உங்களால் சேர்த்து ஒரு உருவகப்படுத்த முடியும், சித்தரிக்க முடியும். இன்னைக்கு அப்படித்தான் சமூக ஊடகத்தில் போயிட்டு இருக்குது. சரி, அண்ணன் சீமான் அவர்களுக்கும் தலைவர் அவர்களுடைய அண்ணன் மகன் கார்த்திக் என்பவருக்கும் என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் கிடையாது.
சமீபத்தில் ஈவே ராமசாமியை பற்றி தமிழ்நாட்டில் ஒரு உண்மையை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பொதுவெளியில் கொண்டு வந்து பேசுகிறாரு. அது திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்களுக்கும் திமுக என்கிற ஒரு கட்சிக்கும் பெரிய ஒரு வைத்தறிச்சலை கிளப்புது. நம்மளுடைய பிம்பமாக இருக்கக்கூடியவரை பற்றி உண்மையெல்லாம் சீமான் வெளியில் பேசுகிறாரு. அப்போ இதை நம்ம எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு, அப்போ அண்ணன் சீமான் அவர்கள் மீது கை வைக்கணும் அப்படின்னா தலைவர் பிரபாகரனுக்கும் சீமான் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு என்பது, அந்த பிணைப்பு என்பதை நம்ம வந்து உடைக்கணும், அது போலியானது என்பதை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும் என்பதற்காக பல குள்ள நரிகளையும் பல வாடகை வாய்களையும் கிளப்பி விடுது காசை கொடுத்து. அது எதுவுமே இங்கே பலன் அளிக்கவில்லை. எல்லாத்தையும் நாம் தமிழர் கட்சி தகர்த்து வந்து கொண்டு இருக்கிறது. இந்த விவாதங்கள் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு நியூஸ் 18 தமிழ் தொலைக்காட்சிக்கு தலைவருடைய அண்ணன் மகன் மனோகர் என்பவர் ஒரு நேர்காணல் கொடுக்கிறார். அதில் அவர் சொல்லக்கூடிய கருத்து, தமிழ்நாட்டில் சீமான் அவர்கள் எங்கள் சித்தப்பா, அதாவது தலைவர் பிரபாகரன் அவர்களை வைத்து போலியான ஒரு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். அவர் ஈழத்துக்கு போனது உண்மை, சந்தித்தது கூட உண்மையாக இருக்கலாம், ஆனால் நீண்ட நேரம் பேசியிருக்கிறார். அது போன்ற கருத்துக்கள் எல்லாம் தவறு. அவர் சொன்ன உணவு வகையெல்லாம் தவறு. அவர் சொன்ன கதைகள் அனைத்துமே கட்டுக்கதை, நம்புபடியாக இல்லை. நாங்கள் வந்து அவரை எவ்வளவு முறை தொடர்பு கொள்ள முயற்சி செய்தோம், எதுக்குமே சீமான் அவர்கள் தவிர்த்து விட்டார் என்று இன்னைக்கு திராவிட கூட்டம் தமிழ் நிலத்தில் உட்கார்ந்து கொண்டு என்னென்ன அவதூறுகளையும் விமர்சனங்களையும் அண்ணன் சீமான் அவர்கள் மீது வைக்கிறதோ அந்த விமர்சனத்தை அனைத்தையும் 15 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கார்த்திக் என்பவர் அண்ணன் சீமான் மீது இன்னைக்கு வைத்திருக்கிறார். 15 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த புகைப்படம் போலி என்று திராவிட கைக்கூலியாக இருக்கக்கூடிய நிறைய பேர் வெளியில் வர்றாங்க. 15 ஆண்டுகளுக்கு பிறகு தலைவருடைய அண்ணன் மகன் கார்த்திக் என்பவர் அவர் சொன்ன அனைத்து பொய் என்று வெளியில் வர்றாங்க. அப்போ இதற்கிடையில யார் இருந்து இவர்களை இயக்கி கொண்டிருக்கிறாங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய திராவிட கூட்டம், அண்ணன் சீமானுடைய அரசியலுக்கு எதிராக இருக்கக்கூடிய கூட்டங்கள் தான் அண்ணன் சீமான் அவர்கள் மீது திட்டமிட்டு இந்த அவதூறை பரப்பி கொண்டிருக்கிறது. இப்போ இதற்கிடையில இதை உண்மை என்று நிரூபிக்க வேண்டிய அவசியம் யாருக்கு இருக்குதான்னு கேட்டால் கிடையாது. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய உறவுகள், நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தலைமை நிர்வாகிகள், உலகம் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய ஈழத் தமிழர்கள், முன்னாள் போராளிகள், இவர்கள் அனைவருக்கும் நன்கு தெரியும் அண்ணன் சீமான் அவருடைய பயணம், தலைவருடைய சந்திப்பு என்ன நடந்தது, எதனால் அண்ணன் சீமான் இந்த அரசியலை கையில் எடுத்து இன்னைக்கு இவ்வளவு தூரம் எந்த ஒரு சமரசமும் இல்லாமல் தமிழ்நாட்டு அரசியலில் போய் கொண்டு இருக்கிறார் என்பது அனைவரும் அறிந்த ஒரு விடயம் தான். இதில் யாரும் மறுப்பதற்கு கிடையாது. ஆனால் அண்ணன் சீமான் மீது அவதூறு பரப்பணும் என்பதற்காக இன்னைக்கு தலைவரோடு நெருங்கிய அவருடைய இரத்த உறவாக இருக்கக்கூடிய கார்த்திக் என்பவரை வைத்து இந்த அவதூறை பரப்புது. இப்போ இந்த கார்த்திக் என்பவரும் தலைவர் என்பதும் எவ்வளவு தூரம் நெருங்கிய உறவோடு இருந்திருக்காங்க. தலைவர் அவருடைய அண்ணன் மகன் என்பதை தவிர அவருக்கும் இயக்கத்திற்கும் 35 ஆண்டு கால போராட்டத்திற்கும் ஈழ விடுதலைக்குமே அவருக்கு எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. அவர் தொடக்க காலத்தில் அவர் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுதே புலம்பெயர்ந்து இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு போகிறாங்க. குடும்பத்தோடு தலைவர் அவர்களுக்கும் நிறைய தொடர்பு இல்லாமல் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் போராட்ட காலங்களில் தலைவர் அவர்கள் தன்னுடைய தாயோடும் தந்தையோடுமே அவங்க எந்த ஒரு தொடர்புமே வைத்துக் கொள்ளலை. அந்த அளவுக்கு தலைமறைவான வாழ்க்கை, காடு சார்ந்த வாழ்க்கை, போராட்ட வாழ்க்கை என்று வந்த பிறகு தலைவர் அவர்கள் முழுவதுமாகவே குடும்ப உறவு என்பதை தவிர்த்து விட்டார். அவருடைய மனைவி, அவருடைய பிள்ளைகள், போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய போராளிகள், அந்த இயக்கம்தான் தன்னுடைய குடும்பம் என்று லட்சிய உறவோடு வாழ்ந்து கொண்டு இருந்தவர் தான் தலைவர் பிரபாகரன் அவர்கள். அப்படி இருக்கும்பொழுது கார்த்திக் அவர்களுக்கும் ஈழத்தில் நடந்த முக்கியமான விடயங்கள் அன்றைய காலகட்டங்களில் அவர் சிங்களவர்களுக்கு ஆதரவாக கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். அங்கிருக்கூடிய ஒட்டுக்குழுக்கோடு அவர் வந்து கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். நிறைய விடயங்கள் இருக்குது, அதை நம்ம பேசி பெருசுபடுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ இது எல்லாம் நம்ம வந்து பேசாமல் கடந்து போய் இருக்கும் பொழுது திடீரென்று தலைவரோடு இரத்த உறவு என்கிற ஒரே ஒரு தொடர்பு என்னிடம் இருக்கிறது என்பதற்காக அண்ணன் சீமான் அவர்கள் மீது இந்த கார்த்திக் என்பவர் ஒரு அவதூறை வைக்கிறார். இது இந்த திராவிட கூட்டம் அனைத்தும் எடுத்துக்கொண்டு பார்த்தீர்களா, பிரபாகரன் அவருடைய இரத்த உறவே சீமான் அவர்களை போலி என்று சொல்லிவிட்டது, அப்ப இதையே நீங்க நம்பிக்கிட்டு இருக்கீங்கன்னு இன்னைக்கு அதை விவாத பொருளாக மாற்றி காமிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட கார்த்திக் மனோகர் என்பவரை செய்தியாளர் சந்திப்பில் மீண்டும் மீண்டும் அதை கேள்வியாக முன்வைக்கும் பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் அவர் கிடக்கிறார் ஒரு பிக்காளிப்பை என்று சொல்லிட்டு அவர் வந்து போயிடுறாரு. இதுதான் நடந்தது. உண்மையான காணொலி எது, சித்தரிக்கப்பட்டு பரப்பக்கூடிய காணொலி எதுங்கிறது வெளிப்படையா தெரியுது. எல்லா இணையதளத்திலுமே இருக்குது. செய்தி தொலைக்காட்சியில விவாதங்கள்ல உட்கார்ந்து கொண்டு இதுதான் சரியான காணொலி, இது திட்டமிட்டு சித்தரிக்கப்பட்டது என்பதை நெறியாளரிடம் காட்டும் போது கூட நெறியாளர் என்ன சொல்றாரு, சித்தரித்து பரப்பப்பட்டது தவறு என்கிற வாதத்தை முன்வைப்பது கிடையாது. அவர் சொன்ன வார்த்தை சீமான் எப்படி பேசலாம்? அண்ணன் சீமான் அவர்கள் உண்மையிலேயே ஆபாச வார்த்தையும் கொச்சையான வார்த்தையும் இழிவான வார்த்தையும் பயன்படுத்தி இருந்தால் ஊடகங்கள் இது போன்ற கருத்துக்களை முன்வைப்பதற்கு ஒரு நியாயம் உண்டு, நேர்மை உண்டு. ஆனால் அவர் பேசியது மக்கள் நடைமுறையில நம்ம ஊர்ல வந்து எளிமையா நம்ம வந்து பேசிக்கொள்ற ஒரு வார்த்தை தானே தவிர அதுல வேற எந்த ஒரு ஆபாசமும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் பெரியார் அவர்கள் முன்வைத்ததாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் அனைத்தும் அண்ணன் சீமான் அவர்கள் மேற்கோள் காட்டி பேசியது. அது அண்ணன் சீமான் அவருடைய கருத்து கிடையாது. அப்படி தவறு என்று நீங்க சொல்றீங்கன்னா இன்னைக்கு ஊடகங்கள் தவறு என்று சொல்லக்கூடியது திமுகவுடைய ஒவ்வொரு நட்சத்திர பேச்சாளர்களும் பெரியார் அவர்கள் இது போன்ற கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார் என்று அதுக்கு பொருள் என்ன வேணாலும் கொடுக்கட்டும். ஆனால் அந்த பொருளை எப்படி அவங்க பயன்படுத்தலாம்? அன்னைக்கு திமுகவுடைய நட்சத்திர பேச்சாளர்கள் யாருமே இது போன்ற கேள்விகள் கேட்பதில்லையே. சிவாஜி கிருஷ்ணமூர்த்திங்கிறவர் எத்தனை வார்த்தைகள் பெண்களை மையப்படுத்தி ஒவ்வொரு மேடையிலும் பேசுறாரு தெரியுமா? எவ்வளவு ஆபாசமாக பேசுகிறார் தெரியுமா? ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய உறவு என்பதை மக்கள் மொழியில பேசணுங்கிறதுக்காண்டி அதை எவ்வளவு கொச்சையான வார்த்தைகளை பெண் நிர்வாகிகளை வைத்துக்கொண்டே மேடையில் ஆபாசமாக சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுறாரு. அதையெல்லாம் இந்த ஊடகங்கள் கேட்டுச்சா? அதையெல்லாம் பத்திரிகையாளர் மன்றம் கேட்டுச்சா? அதையும் பத்திரிகையாளர் மன்றம் முழுவதுமாக காணொலி எடுத்து தன்னுடைய பார்வையாளரை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு எவ்வளவு ப்ரமோஷன் கொடுக்கிறது, எவ்வளவு விளம்பரங்கள் கொடுப்பது? எந்த ஊடகங்கள் இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் மீது அவதூறு பரப்புகிறதோ அதே ஊடகங்கள் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை நாயகன் போன்று இன்னைக்கு பட்டம் அளித்து இன்னைக்கு அவரை வந்து என்ன செய்யறது, விளம்பரப்படுத்துறது. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன கருத்து ஆபாசமும் கிடையாது, கொச்சையான வார்த்தையும் கிடையாது. அது ரொம்ப சாதாரண ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை இன்னைக்கு பீப் போட்டு பெரிய குற்றம் செய்தது போல இன்னைக்கு ஊடகங்கள் திட்டமிட்டு பரப்பி கொண்டு இருக்கிறது. அதே போல சென்னை பத்திரிகையாளர் மன்றம், கோயம்புத்தூர் பத்திரிகையாளர் மன்றம், உங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை? அண்ணன் சீமான் அவர்கள் எப்படா எதிராக சொல்லுவாரு, நம்ம உடனே அறிக்கை விட்டு தன்னோட இருப்பை காமித்துக் கொள்ளலாம்னு நினைக்கிறவங்களா நீங்களா? உண்மையிலே செய்தியாளர் சந்திப்பு ஒவ்வொரு நாளும் அறம் சார்ந்து சந்தித்து வேற என்ன கேள்வி இருக்கு, வேற என்ன கேள்வி இருக்குன்னு கேட்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவர் யாருன்னா அண்ணன் சீமான் மட்டும்தான். உங்களால் மறுக்க முடியுமா? எந்த தலைவர்கிட்ட நீங்க ஒவ்வொரு நாளும் போய் நேர்காணல் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க? எந்த தலைவர் முதல்ல செய்தியாளர் சந்திப்பு நடத்துறாரு?
ஐயா ஸ்டாலின் சந்திக்கிறாரா? உதயநிதி ஸ்டாலின் சந்திக்கிறாங்களா? இல்லை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் சந்திக்கிறதா? இல்லை தாவேக்கான்னு சொல்லி திட்டமிட்டு நீங்கள் பெரிய விளம்பரம் கொடுக்குறீங்களே விஜய் அவர்கள் சந்திக்கிறாரா? எந்த கட்சியினுடைய தலைவர் செய்தியாளர் சந்திப்பில் வந்து நிருபர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு ஒழுங்காக பதில் சொல்கிறாங்க? அண்ணன் சீமான் சொல்கிறாரா இல்லையா? நீங்கள் ஒரு கட்சியின் பின்புலத்தில் இயங்குறீங்க, நீங்கள் ஒரு இயக்கம் சார்ந்து இயங்குறீங்கிறதுக்காண்டி அந்த கேள்வியை திருப்பி திருப்பி கேட்கிறது அண்ணன் சீமான் அவர்களிடம் எப்படி ஒரு பரபரப்பான வார்த்தையை வாங்கலாம்? உங்களுக்கு மட்டும்தான் புத்திசாலி, உங்களுக்கு மட்டும்தான் அறிவு இருக்கிறதா? வேற யாருக்குமே கிடையாதா? இது போன்ற நடவடிக்கைகள் தான் ஊடகத்தில் பணிபுரிவதற்கு நீங்கள் கேட்கக்கூடிய நேர்மையும் தகுதியுமா? ஒரு நிருபர் உண்மையிலே மக்கள் சார்ந்த பிரச்சனையை வெளியே கொண்டு வருவதற்கான கேள்விகளை முன்வைக்கலாம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான கேள்விகளை முன்வைக்கலாம். இல்லை நாம் தமிழர் கட்சிக்குள்ள ஏதோ ஒரு தத்துவம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறது, இல்லை அண்ணன் சீமானுடைய நிலைப்பாடு சார்ந்த பிரச்சனை இருக்கிறது, ஈரோடு கிழக்கு தொகுதி சார்ந்த பிரச்சனை இருக்கிறது, ஏதோ ஒரு விடயம் மக்களுக்கு பயனுள்ள விடயத்தை பற்றி கேள்வியாக எழுப்புனா சரி. எப்போ பார்த்தாலும் அண்ணன் சீமானுடைய செய்தியாளர் சந்திப்பில் ஏதாவது ஒரு 4 பேர் 5 பேர் எப்படிடா பரபரப்பாக வார்த்தையை வாங்கலாம்ங்கிறதுக்காண்டி திட்டமிட்டு வரப்போகிறது இல்லைன்னு சொல்லுவீங்களா? கடந்த முறை விஜயகாந்த் அவர்களை எப்படி நீங்கள் இது போன்ற விடயங்களை பயன்படுத்தி திட்டமிட்டு அவரை வந்து ஒரு காமெடி போல கோமாளி போல சித்தரிக்க முயற்சி செய்தீர்களோ அதே போல இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்களுக்கு நீங்கள் ஒரு முயற்சி எடுப்பது. இதற்கு உங்களுக்கு ஒரு மன்றம், உங்களுக்கு ஒரு கண்டனம், உங்களுக்கென்று ஒரு நீதி, உங்களுக்கென்று நேர்மை. தமிழ்நாட்டு அரசியலில் அண்ணன் சீமான் அவர்களை போன்று ஒரு தலைவராவது இங்கே இருக்கக்கூடிய செய்தியாளர் சந்தித்து நடத்தி உண்மையிலே அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு தலைவரை நீங்கள் உருவாக்கி வைத்துவிட்டு அவர்களிடம் இது போன்ற கேள்விகளை கேட்டுவிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் மீது இது போன்ற கண்டனங்களை நீங்கள் பதிவு செய்யுங்கள். தமிழ்நாட்டில் பெரிய பின்பமாக பார்க்கப்படக்கூடிய ஈவே ராமசாமி அவருடைய கடந்த கால நிகழ்வுகளை நாம் வெளியில கொண்டு வந்தால் இது போன்ற சிக்கல்களும் சர்ச்சைகளும் உருவாகும் என்பதுதான் இதிலிருந்து தெரிய வருது. ஈவே ராமசாமி அவர்களை பற்றி யாரும் பேசாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? அவர் பேசிய வார்த்தைகளை இன்னைக்கு பொதுத்தளங்களில் பேச முடியாது. பேசினா அது வந்து ரொம்ப மக்கள் முகம் சுளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். சீமான் அவர்கள் பேசுனது முகம் சுளிக்குது. சீமான் அவர்களுக்கு முன்னாடி பெரியார் அவர்கள் இதைத்தாப்பா பேசியிருக்கிறாரு, அவர் இப்படித்தான் முகம் சுளிக்கிற அளவுக்கு பேசியிருக்கிறாரு. அதைத்தான் இன்னைக்கு நாங்கள் கேட்குறோம். நீங்கள் எல்லாம் மூடி மறைச்சிட்டு ஒரு பிம்பம் கட்டி வச்சுட்டு அவர் தான் அவர் தான் இன்னைக்கு தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்களே, அந்த கொண்டாட்டத்திற்கு பின்னாடி இது போன்ற வசை சொற்கள், ஆபாச சொற்கள், கொச்சையான பேச்சுக்கள், இழிவான பேச்சுக்கள் இது அனைத்தும் மறைந்திருக்கிறது, மறைக்கப்பட்டு இருக்கிறது. அதை இன்னைக்கு பொது வெளியில கொண்டு வந்தால் இது போன்ற சிக்கல்கள் வரும். இது போன்ற பரபரப்பை நீங்கள் உருவாக்குவீர்கள் என்றால் அதை சொல்லாமல் கடந்து போவது என்பது மிக தவறான ஒரு விடயம். அது இந்த மக்களுக்கு ஒரு உண்மையான விடயத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கு முடியாமல் நாமே தோற்று போகிறோம் என்பதற்கான ஒரு அர்த்தம் தான். அண்ணன் சீமான் அவர்கள் கருத்து சொன்னால் இது போன்ற கருத்து சரியா தவறா, இது உண்மையிலே சொன்னாரா இல்லையா என்கிற விவாதத்தை எடுப்பதை தவிர்த்து விட்டு நீங்க எப்படி சொல்லலாம் என்றால், இது ஊடகம் என்பது அண்ணன் சீமான் அவர்கள் மீது திட்டமிட்டு அவதூறு பரப்புவதற்காகவே இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறதே தவிர, கார்த்திக் மனோகரனாக இருந்தாலும் சரி, பெரியார் அவர்கள் குறித்து கருத்து தெரிவித்ததற்கு இவ்வளவு விவாதங்கள் போய்கொண்டு இருப்பதாக இருந்தாலும் சரி, அண்ணன் சீமான் அவர்களுடைய கருத்துக்கு நாங்கள் பொது வெளியில் பொது நிகழ்ச்சிகளில் விவாதம் எடுக்கிறோம் என்கிற பெயரில் இன்னும் நாம் தமிழர் கட்சி மீது பொய்யான தகவல்களை தான் பரப்புவதற்கான ஒரு இடமாக மாறிக்கொண்டிருக்கிறதே தவிர, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் செய்திகளில் வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் முழுக்க முழுக்க சித்தரிக்கப்பட்டவை, போலியானவை தான்.